அல்சர் இருக்குது அப்படின்னாலே என்னென்ன சிம்டம்ஸ் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளுக்கு மேல் வயிறில் வந்து குறிப்பிட்டு நடுவில் பார்த்தோம் அப்படிங்கும் போது ரொம்ப வந்து வலி வர ஆரம்பிக்கும். இல்லை சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சாப்பிட்ட உடனே வந்து மோஷன் போகிற மாதிரியான ஒரு சென்சேஷன் கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ அதே போல் நெஞ்சு எரிச்சல், அதே போல் புளித்த ஏப்பம், நெஞ்சில் வந்து எனக்கு வந்து ஏதோ இருக்கிற மாதிரியே இருக்குது, ஸோ ஆசிட் ரிஃப்ளெக்ஸாக இருக்குது, நெஞ்சு கரிச்சிட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால் கரெக்டாக நேர நேரத்துக்கு வந்து சாப்பிட்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அதே சாப்பிடும் போது நம்மளுக்கு காரமெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுங்க, வெளியில் சாப்பிட்றத தவிர்த்துக்கோங்க, வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்றது பாருங்கள். ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணோம் அப்படிங்கும்போது அல்சரை சீக்கிரமாகவே வந்து குணப்படுத்திடலாம். ஸோ அதே போல் என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தோன்னா, சீரகம் வீட்டில் வந்து சீரகம் இருக்கும். ஸோ அதை என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நல்லா ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு ஒவ்வொரு முறையும் சாப்பிட்ட பிறகு வந்து நம்ம சீரக தண்ணி எடுத்துகிட்டு வந்தோம் அப்படிங்கும் போது நல்லாவே நம்மளுக்கு செரிமானம் வந்து கரெக்டாக நடக்க ஆரம்பிக்கும். அதே போல் டைஜஸ்டிவ் சிஸ்டத்தில் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்குது, நம்மளுக்கு செரிமானம் ஒழுங்காக இல்லை, பசி ஒழுங்காக எடுத்துக்க மாட்டேங்குது, நம்மளுக்கு மோஷன் ஒழுங்காக போகிறதில்ல அப்படிங்கும்போது ஸோ இதை வந்து ஒவ்வொரு முறையும் நம்ம சாப்பிட்ட பிறகு எடுத்துகிட்டு வரும்போது நல்லாவே வந்து நம்மளுக்கு அந்த ப்ராப்ளம் எல்லாமே சீக்கிரமாகவே குறைய ஆரம்பிக்கும்.
மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RJR Hospitals YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.